அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Indigo விமான நிறுவனத்தின் இணையதளம் முடங்கியதால் விமான டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்ய முடியாமல் பயணிகள் அவதிக்கு ஆளாகினர். மேலும் இண்டிகோவின் டிஜி யாத்ரா டிக்கெட் புக்கிங் செயலியும் செயல்படவில்லை. சில தினங்களுக்கு முன்னர் Indigo நிறுவனம் பயணிகளுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. பராமரிப்பு பணிகள் காரணமாக ஜனவரி 16ஆம் தேதி இரவு 11 மணி முதல் 17ஆம் தேதி காலை 8:30 மணி வரை Indigo இணையதளம் மற்றும் செயலி ஆகியவை செயல்படாது என்று அறிவித்தது. ஆனால் தற்பொழுது வரை இணையதளம் செயல்படாமல் இருப்பதால் டிக்கெட் புக் செய்ய முடியாமல் பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஆனால் இது எந்த விதத்திலும் விமான பயணத்தை பாதிக்காது என்பதை உறுதி செய்வதாகவும் பயணிகள் தங்களுக்கு மின்னஞ்சலில் அனுப்பப்பட்ட போர்டிங் பாஸை பதிவிறக்கம் செய்து பிரிண்டிங் எடுத்துக்கொள்ளுமாறு Indigo நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேபோல ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் செயலியுமான டிஜி யாத்ராவும் செயல்படவில்லை. அண்மையில் Indigo நிறுவனத்தின் விமானி மீது பயணி ஒருவர் தாக்குதல் நடத்திய வீடியோ வேகமாக பரவிய நிலையில் தற்பொழுது இந்த இணையதள முடக்கம் பேசு பொருளாகியுள்ளது.